தனி ஒருவன் இரண்டாவது பாகம் வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து தனி ஒருவன் இரண்டாவது பாகத்துக்கான ஒரு டீசர் ப்ரோமோ மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தனி ஒருவன் என்ன ஆச்சு, ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இணையதளத்தில் பரவிக்கொண்டு இருந்தது. முக்கியமாக வந்து தனி ஒருவன் இரண்டாவது பாகத்தில் வந்து ஃபகத் ஃபாசில் அவர்கள் ஜெயம் ரவிக்கு வில்லனாக நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருந்தது. ஆனால் வந்து இப்போ தயாரிப்பு நிறுவனம் இப்போதைக்கு தனி ஒருவன் இரண்டாவது பாகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கான். இதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். அதாவது வந்து தனி ஒருவன் இரண்டாவது பாகத்துக்கான ப பட்ஜெட்டை வந்து மோகன்ராஜா வந்து சொல்லியிருக்காங்க தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட. ஆனால் வந்து பட்ஜெட் வந்து ஓவராக இருந்திருக்கு. நூற்றம்பது கோடி வந்து தனி ஒருவன் இரண்டாவது பாகத்துக்கு வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லி மோகன்ராஜா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து தயாரிப்பு நிறுவனம் வந்து கண்டிப்பாக நூ நூற்றம்பது கோடிலாம் எங்களால் கொடுக்க முடியாது, நூறு கோடினா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ கடைசியில் வந்து நூற்றி முப்பது கோடி வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இதுக்கு கீழே வந்து கண்டிப்பாக கம்மி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி மோகன்ராஜா வந்து சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு வந்து தயாரிப்பு நிறுவனம் நோ சொல்லியிருக்காங்களாம். இன்னும் வந்து முப்பது கோடி கம்மி பண்ணுங்கள், அப்போ தான் வந்து இந்த படத்துக்கு வந்து ஓகே சொல்லுவேன். ஏன்னா வந்து ஜெயம் ரவிக்கு வந்து இப்போ வந்து அந்த அளவுக்கு பெருசாக அந்த பட்ஜெட் வந்து பெருசாக வந்து மார்க்கெட் வந்து இல்லை. அதனால் வந்து நூற்றம்பது கோடிக்கு வந்து இந்த படத்துக்குலாம் பட்ஜெட் வந்து போட முடியாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து தயாரிப்பு நிறுவனம் சொன்னதெல்லாம் வந்து இப்போ வந்து படம் வந்து தள்ளி போய் இருக்காம். ஸோ படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போதைக்கு வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பு நிறுவனம் சொல்லியிருக்காம். அதனால் வந்து தனி ஒருவன் இரண்டாவது பாகம் வருமா வராதா அப்படிங்கிற கேள்வியே எழுந்திருக்கு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?